மேலே இதில் தொங்கி நின்றுட்டு இருக்கு. தலையை அங்கிட்டு காமிச்சிட்டு நான் அடிக்க போய் வாட்ட முடியல. இதில் மேலே தட்டிடுச்சு.
நெசவு இருக்காது. அவன் இப்படி விலாசமா இருந்தா
தட்டின சவுண்டுக்கு இங்கே இங்கே வந்துருச்சுப்பா.
ஆ
சரி, அங்கேருந்து நல்லா போல ஆறு அடி பாம்பு.
சாரை
ஏ கீழே தான் இருக்கு, கீழே தான் இருக்கு.
டேய் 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 பார்த்து இருக்கா?
ஊரும் போது கீழே தான் இருக்கு. என்ன அட
சாரம்
சாரதாயம்.
ஊறி போச்சு. நான் அடனை இங்கிட்டு வந்துட போகுது.
சாரை தானே?
அது எவ்வளோ தூரம் மேலே ஏறும் பாரு.
இந்த இதுதானா?
ம் இதுக்குள்ளே அந்த பக்கம் கதவு
ஆமாம் ஆமாம், பார்த்தேன், அது இதில் பார்த்தேன்.
லைட்டை போட்டுட்டு லைட் போட்டு வந்துடும்.
ஆ லைட் போடுங்க. ஆ
அதுக்குள்ளே தான் இருக்கும்.
Okay okay.
இங்கிட்ட இங்கிட்டு இருக்கு.
எப்படி இதுக்குள்ளே ஆனால் வந்ததுன்னு தெரில உங்களுக்கு இன்னும்.
மேலே ஒரு ஓட்டம் இருக்குது, அது வழி வந்துச்சா இல்லை பாத்ரூம் ஓட்டம் வழி வந்துச்சான்னு தெரியல.
அதான் ஒரு
இல்லையா?
நாங்கள் ஃபோன் பண்ணுறப்ப இங்கே இருந்துச்சு. சரி சரி சரி, எங்கே இருக்குது பாருங்கள் தப்பிக்கிறதுக்கு. தள்ளி நில்லுங்க, தள்ளி நில்லுங்க. சரி சரி, பயப்படாத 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 பயப்படாத. சரியா சரியா, இரியா இரியா, நான் தான் நான் தான் பயப்படாத.
மேலே
எதுக்கு அவ்வளோ தூரம் நீ மேலே போகிறீங்க? ஏன் பரவாயில்ல, இவ்வளோ வலுவழுப்புலேயும் அவ்வளோ தூரம் மேலே ஏறிட்டீங்களே.
அது அப்படிதான் லவ் பண்ணுவார்.
சரி சரி சரி, பயப்படாத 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 பயப்பட.
எங்கிருச்சா?
ஆ ஏதோ சாப்பிட்ருக்கு நல்லா, சாப்பிட்டுட்டு பதுங்கிறதுக்கு தான் வந்திருக்கான்.
அதான் ஆ
எவ்வளோ தூரம் பாருங்க மேலே ஏறியிருக்கேன் பாருங்க, செம்ம.
வேடிக்கை தான் கிடையாது.
சரி இரியா இரியா இரியா,
பிடிச்சிட்டாரா?
ம் இருப்பா, வரேன் வரேன்.
ம்
ம்
வீடியோ ஆன் பண்ணுறேன்.
யார் ஃபஸ்ட்டு பார்க்குறீங்க பாம்பை உள்ளே போய்? இந்த அதிர்ச்சியானது யார்?
நான் தான்
நீங்கள் தான். எப்படி அந்த இதுக்கிட்டே படுத்து கிடந்துச்சா?
இல்ல இல்ல, அது
இல்லை இல்லை, அவங்க மேலே
ஆ உன் மேலே தொங்கிக்கிட்டு தான் இருந்துச்சு.
தொங்கிக்கிட்டு இருந்துச்சு மேல.
சார், அவர் சொன்னேன் அடிக்கிறதுக்கா
அந்த நம்பர்.
ஆத்தே வெளியே வருது.
ம் சரி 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 சரியா இரியா, போக முடியும்.
ஆமாம், இப்போ கேட்டார் சார், ஃபோன் பண்ணார்.
மாமா நம்மளை கொண்டு வருவாரா?
அதான் அதே தான் சார் சொல்லியிருக்கேன். பத்தாயிரரூவா ஆல்ரெடி ஒரு பார்ட் பேமெண்ட் வாங்கியிருக்கேன்.
சரி சரி, பயப்படாத,
பத்தாயிரரூவா பார்ட் பேமெண்ட் வாங்கியிருக்கேன். இப்போ பேலன்ஸ் அமௌண்ட் வந்து இந்த மாதத்து இன்னும் ரெண்டு மூணு நாளில் கொடுத்துருவாங்க சார் அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
போங்க. இங்கே இருக்கியா? இங்கே இருக்கியா?
முப்பதாயிரரூவா கிட்ட வரும் சார்.
போங்க, உங்கள் வீடு இங்கே இருக்கு பாரு. நான் போ, உள்ளே போ, பயப்படாம போ.
சரிங்க சார்.
இங்கே இருக்கியா?
சரிங்க சார்,
ஆ போயா,
வாங்கிடுவோம் சார். ஆமாம் சார். இல்லைங்க சார், வேறு எதுவும் கேட்கலைங்க சார்.
என் கையை விடு.
இதுதான் கேட்டார். சரியா சார், ஓகே. ஆமாங்க சார், புதுசாக அதானே சார் சிக்ஸ் மந்த் நைன்ட்டி கொடுத்துருங்க.
வேறு ஏதாவது ஒரு ரோப் மட்டும்.
ஆ வந்துட்டார் சார், வந்துட்டார் சார், வந்துட்டார். ஆ ஆ அவர் நம்ம நண்பர் சார். பிடிச்சி
ஸோ இங்கே பாத்ரூம் போகிறதுக்காக உள்ளே வந்திருக்காங்க. ஸோ மேலே தான் பாம்பு தொங்கிக்கிட்டு இருந்திருக்கு. அதுக்கப்புறம் கதவை அடைச்சிட்டு நம்மளுக்கு கால் பண்ணியிருந்தாங்க. இது எந்த வழியாக வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இதுவும் எல்லாம் நல்லா போட்டு தான் வச்சுருக்காங்க. பட் அந்த கார்னரில் ஏதோ ஒரு கேப் இருக்குது, அது வழியாக தான் கண்டிப்பாக வந்திருக்கும். வேறு ஆப்ஷனே இங்கே இல்லை. ஸோ இப்போ நான் வர்றப்பையும் இது மேலே தான் தொங்கிக்கிட்டு இருந்துச்சு.